Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Krishna consciousness is the perfect stage, being freed of all contaminations. This is confirmed in the Bhagavad Gita. After many, many births in execution of pious activities, when one is completely freed from all contaminations and from all illusory dualities, one then becomes engaged in the transcendental loving service of the Lord.
Yes. <coughs> Jesam antagatam papam. The exact verse in the Bhagavad Gita is Jesam antagatam papam. Papam means sin. One who has completely ended sinful activities. Jananam punna karmanam. Persons who have simply executed pious activities. Such person becomes fixed up in Krishna consciousness without any dualities. Because our mind is flickering, so dualities will always come, whether I shall accept it or not. Whether I shall become Krishna conscious or another conscious, these problems are always there. But if one is advanced by his pious activities in the previous life, then he is fixed up, steady, I will become Krishna conscious. So, this method, this chanting Hare Krishna method, even in your previous life, you did not act very piously or in this life, it doesn't matter. If you kindly take seriously this simple method, Hare Krishna, chanting, you become immediately pure. But with the determination that you will not contact any more impious activities. Just like in our society, we make four restrictions. Well, anyone who desires to be initiated in our society, we put four principles No illicit sex life. We don't say that don't have sex life. No illicit sex life. You get yourself married and for children you can have sex life, not for any other. So, no illicit sex life, no
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது இன்னைக்கு பிரபுபாதர் இயக்கத்தினுடைய தீட்சை வாங்குவதற்கு என்ன நம்ம தகுதியை வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத அழகா சொல்றார். ஏன்னா நிறைய பக்தர்கள் வர்றீங்க, நம்ம எப்படி கிருஷ்ண கான்சியஸ்ல முன்னேறது ஏன்னா தெளிவாக சொல்றார். இந்த பௌதிக உலகம்னாவே பௌதிக களங்கங்கள் நிறைய இருக்கும், அதுவும் இரட்டைகள் இருக்கும். இரட்டைகள்னா லாபம், நஷ்டம், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், மானம் அவமானம், விருப்பு வெறுப்பு, இந்த மாதிரியா இரட்டைகள் இந்த உலகத்துல இருக்கும். அதனாலதான் இது பெரிய ஜட உலகம் அப்படிங்கிறாரு. இந்த ஜட உலகத்துல இரட்டைகள் இருக்கும். அப்ப யாரு பௌதிக கலங்கங்களிலும் இருமையிலும் விடுபடுகிறாரோ ஏ வந்த கதம் பாபம். ஏன்னா பாவச் செயல்கள் செய்யறவர்களால இந்த கிருஷ்ண பக்திக்கு வரவே முடியாது. ஏன் நிறைய பேர் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க பாவச் செயலுடைய விளைவுகள் தான் அவங்கள தடுத்து கொண்டே இருக்கும். அப்ப யார் வருவாங்க அப்படின்னா புண்ணிய கர்மானாம் அப்படிங்கிறார். யாரு ஒருவர் புண்ணிய செயல்களை, அது முற்பிறவிலும் சரி இப்பிறவிலும் சரி, யாரு புண்ணிய செயல்கள் நிறைய பண்ணுகிறார்களோ அவர்கள் இந்த கிருஷ்ண உணர்வுல வரலாம். அப்ப புண்ணிய செயல்கள் செய்துதான் வர முடியுமா அப்படின்னா அதுக்குதான் பிரபுபாதர் அழகா சொல்றார், நாம எல்லாரும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செய்யுங்க. நீங்க முற்பிறவில புண்ணிய செயல்கள் செஞ்சிருக்கலாம், செய்யாம இருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை. இந்த பிறவில நாம புண்ணிய செயல்கள் செய்யறோமோ இல்லையோ, ஆனா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம ஜபம் செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம கிருஷ்ண உணவுல சுலபமாக முன்னேற முடியும். ரொம்ப எளிமையான வழி. சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப சுலபமா கொடுத்தார். அதை பிரபுபாதர் ஓப்பன் ஆல் எல்லாருக்கும் கொடுத்தார். நீங்க ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ரெகுலரா நாம ஜபம் செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் புண்ணிய செயல் பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது இல்லை. ஆனா எப்ப பிரபுபாதர் சிறுமதாம் கிருஷ்ண புண்ணிய சிரவண கீர்த்தனை, பகவானுடைய கதைகளை கேட்கறதுனாலேயே மிகுந்த புண்ணியம்.
அதனாலதான் நமக்கு சொல்றாரு சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். நம்ம நாக்கால சொல்லணும், காதால கேட்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். ஹரே கிருஷ்ண மந்திரம் நாக்கா சொல்லணும், காதால கேட்கணும். யார் செய்யலாம்? எல்லாரும் செய்யலாம். இதுல வந்து எந்த கஷ்டமும் இல்லை. அதனால பிரபு அடிக்கடி சொல்ல, simple chant Hare Krishna, simple, ரொம்ப சுலபமான வழியை இன்னைக்கு கலியுகத்துல பகவான் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனா பாவச் செயல் செய்யக்கூடாது. நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் செய்து கொண்டே நான் பாவச் செயல்கள் செய்யறேன் அப்படின்னு சொல்லி தவறு. நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கலாம். ஆனா எப்ப நாம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்யறோமோ இனிமேல் நாம பாவச் செயல்களை செய்யக்கூடாது, அதுல உறுதியோடு இருக்க வேண்டும். ஸோ அதனால பிரபு அழகா சொல்றார், நம்முடைய இயக்கத்துல கிருஷ்ண பக்தி இயக்கத்துல தீட்சை வாங்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த 4 ஒழுக்க கட்டுப்பாடு விதிகள், 4 ஒழுக்க கட்டுப்பாடு விதிகள்ல ரொம்ப முக்கியமானது அந்த பாலுறவு வாழ்க்கை. அதை தவிர்க்கணும்னா அதுக்கான பாலுறவு வாழ்க்கை வேண்டாம்னு சொல்லலை, முறைப்படி நாம திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்து கொண்டு குழந்தையை பெற்றுக் கொள்வதற்காக பாலுறவு வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பெரிய ப்ராப்ளமே அதுதான், செக்ஸ் லைஃப். அதுல போய் எல்லாரும் மாட்டிக்குவாங்க. அதனால முறைப்படி நமக்கு சாஸ்திரங்கள்ல திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்து கொண்டு குடும்பத்தில் இருந்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தைகளையும் நாம கிருஷ்ண உணவு குழந்தைகளாக வளர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதனால இன்னைக்கு நான் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு பெரியவங்க சிறப்பான முறையில ஸ்கூலு காலேஜ் எல்லாம் கட்டி சிறப்பாக அவங்க சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள பார்க்கறக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கோம் நாங்கள். நான் இப்போ மகாராஷ்டிராவில் ஊர் பேர் என்ன,
மக்காய்.
மக்காயின்னு சொல்லுங்கிற ஊரில் இருக்கேன் நான். அங்கே பக்கத்தில் அவங்க ஒரு காலேஜ் 1500 பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியா குழந்தைகளை நாம் கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வர்றதுக்கு நாம் எல்லாரும் முயற்சி செய்யணும். நம்ம வந்துடுறோம், அடுத்து நம்ம குழந்தைகளை பெற்றுக்கொள்வதே கிருஷ்ண உணர்வு கொண்டு வர்றதுக்கு தான் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணுங்கிற. அதனால இந்த பாலுறவு வாழ்க்கை, அடுத்து போதைப் பொருள்கள். ஸோ போதைப் பொருள்களை நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதான் அன்னைக்கு சொன்னேன் நான், போதைப் பொருள் சாப்பிட்ற என்ன உனக்கு கான்சியஸ் லெவல் உணர்வு அப்படியே குறைந்து போயிடும். இப்போ போதைப் பொருள் ரொம்ப சாப்பிட்டோம்னா அவன் ரோட்டில் படுத்து கிடப்பான், அவனும் மனிதன் தான், ஆனால் அவனுக்கு என்ன இருக்காது, உணர்வே இருக்காது. அப்போ உணர்வற்ற நிலைக்கு அவன் வந்துடுறான். ஏன்? போதைப் பொருள்கள் உட்கொள்ளுதல். ஸோ அதனால இந்த போதைப் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
அடுத்து நம்ம சொல்ல போற சூதாடக்கூடாது, அசைவ உணவு உட்கொள்ளக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு பாவச்செயல்கள், மிகப்பெரிய ஒரு பாவச்செயல்கள். இது பாகவதத்துல கருணை, தபஸ், வாய்மை, தூய்மை, இதனாலதான் தர்மம். இந்த நாளுக்கு எதிர்ப்பு பண்றதுதான் அதர்மம் தான். அதுலதான் இந்த நாலு செயல்கள் வரும். அதனாலதான் நாம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செய்வதில் உறுதியாக இருந்தோம் என்றால் இந்த நாலு விதமான ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை நாம சிறப்பாக கடைபிடித்தோம் என்றால் பிரபுபாதோட கருணை குருமராஜ் எல்லாருக்கும் தீட்சை கொடுத்துருவாங்க. அதனால கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை என்னன்னா, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சான் பண்ணுங்க, நாலு ஒழுக்க கட்டுப்பாடுகளை கடைபிடிங்க. இந்த மாதிரி உட்கார்ந்து நம்ம கேட்கணும். ஏன் இந்த அமைப்பை ஏற்ப பண்ணணும்னா எல்லாரும் நாம கேட்க கேட்க கேட்கத்தான் அந்த நிலையை வாழ முடியும். ஏன்னா இங்க சொன்னார் இல்லையா, இந்த பௌதிக உலகம் அப்படின்னாவே ரெட்டைகள் இருக்கத்தான் செய்யும். நாம கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டோம் அதனால ரெட்டைகள் இருக்காதா அப்படின்னா கிடையாது. கிருஷ்ண உணர்வு நீங்க வந்தாலும் ரெட்டைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா நம்முடைய ஒரே நோக்கம் கிருஷ்ண பக்தியில முன்னேறணும், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம எல்லாரும் ரெட்டைகளை நினைச்சு என்ன ஆயிடக்கூடாது, பயந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு சில பக்தர்கள் என்ன ஆயிரும், எனக்கு அது வந்துருச்சு இது வந்துருச்சு, இதெல்லாம் நம்முடைய முன் பிறவியினுடைய கர்ம வினை எப்படி வரும் போகும், அது வரும் போகும். ஆனா நாம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதனால நீங்க சொல்றாரு எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு. ஏன்னா இந்த உலகத்துல இருமைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால இது பேரே ஜட உலகம்னு சொல்றோம். ஆனா நம்ம பக்தர்கள் என்ன ஆயிடக்கூடாது, இருமைகள்ல போய் மாட்டிக்க கூடாது. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். அதனால கிருஷ்ணனோட நம்ம ஈடுபட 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 அதுல இருந்து நாம விடுபட்டுருவோம். அதான் பக்குவம் ஆயிடும். எப்போ ஒருத்தர் பக்குவம் ஆயிட்டானோ அவங்க எதுக்கும் கவலைப்படுவதில்லை. அதான் சொல்ற பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்சதி. அப்ப அந்த பிரம்மபூத நிலையை அடைந்தவன் அவன் எதுக்கும் கவலைப்படுவதும் இல்லை, எதுக்கும் ஏங்குவதும் இல்லை. அடையணும்னு நினைச்சு அவன் விரும்புறோம்ல, அடையாம போனாலும் அதை பத்தி கவலைப்பட போதும் இல்லை. அதனாலதான் கிருஷ்ண உணர்வுல இருந்துட்டோம் அப்படிங்கிறக்காண்டி இருமைகள் வராம இருக்காது, இருமைகள் வரத்தான் செய்யும். ஆனா நாம கிருஷ்ண உணர்வுல முன்னேறணும், அவ்வளவுதான். ஆக கிருஷ்ண பக்தியில முன்னேற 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 நாம எதை பத்தியும் இந்த பௌதிக கலங்களால் நாம பாதிப்படைய மாட்டோம். அது ஒரே வழி, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம எல்லாரும் சின்சியரா டெடிகேஷனா ஜெபம் பண்றது, நான் ஒழுக்க கட்டுப்பாடை கடைப்பிடிக்கிறது, சத்சங்கத்தில் இருக்கும்போது நாம் அந்த உன்னத நிலையை அடைய.